Hello all, Bigg Boss day sixty three Saturday episode. So இந்த எபிசோடில் என்னெல்லாம் நடந்ததுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீக்கெண்டில் சல்மான் கானுக்கு பதிலாக ஃபரா கான் தான் வந்திருக்காங்க. ஒரு பெரிய டைரக்டர் இவங்க. ஸோ ஸ்டார்டிங்லேயே வந்து எல்லாருமே welcome பண்ணிட்டு இந்த வாட்டி ஷாலினி பாசி வந்திருக்காங்க வீட்டுக்கு. ஸோ ஃப்ரைடே நம்ம என்னெல்லாம் நடந்ததுன்னு சொல்லிட்டு ஃப்ரைடே எபிசோடு காமிக்கிறாங்க. ஷாலினி ஒரு பெரிய காஸ்டியூம் டிசைனர். ஸோ ஜஸ்ட் ஒரு கெஸ்ட்டாக தான் வந்திருக்காங்க. ஷாலினியோட அசிஸ்டண்ட்டாக ஸ்ருதிகா அண்ட் அவினாஷ் இருக்காங்க. ஸோ இவங்களுக்கு தேவையான திங்ஸ்லாம் வந்து எடுத்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஹவுஸ்மேட்ஸ் எஸ்பெஷலி கரணும் விவின்லாம் இவங்களோட லக்கேஜ்லாம் எடுத்துன்னு வராங்க. ஷாலினி இந்த மாதிரி எல்லாருக்கிட்டையும் பேசுகிறாங்க. அவங்களோட ஃபுட் ஹேபிட்டை பற்றி பேசுகிறாங்க. ஸோ அவங்க வந்து என்னெல்லாம் சாப்பிடுவாங்க அந்த மாதிரிலாம் வந்து பேசி எல்லார்கிட்டையும் நல்லா இன்ட்ராக்ட் பண்ணுறாங்க. ஸோ எனக்கு நைட்டு இந்த மொஸ்கிட்டோ நெட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ நம்ம கரண் கேங் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்கெல்லாம் சேர்ந்து மொஸ்கிட்டோ நெட்லாம் போட்டு பெட்லாம் ரெடி பண்ணி வைக்கிறாங்க. அந்த வீட்டில் எல்லாருக்குமே சாஹத், எஸ்பெஷலி விவின் அவினாஷ்லாம் வந்து சாஹத்தை கொஞ்சம் தரக்குறவாக தான் நடத்துகிறாங்க. ஸோ அது எல்லாருக்குமே தெரியும். ஸோ சாஹத்னாலே வந்து என்ன இது இவ எப்படி பேசுகிறா அந்த மாதிரி தான் வந்து எல்லோரும் யோசிப்பாங்க. எஸ்பெஷலி நான் சொன்ன விவின் அண்டு அவினாஷ். ஸோ விவின் கிட்ட சாஹத்துக்கு ஃப்ளவர் கொடுக்க சொல்கிறாங்க. இது வந்து ஆடியன்ஸோட விருப்பம்னு சொல்லிட்டு. ஸோ சாஹ அதே மாதிரி சாஹத்தோட பியூட்டியை பற்றி ப்ரைஸ் பண்ண சொல்கிறாங்க. சாஹத்துக்கு வந்து ரொம்ப அழுவையாக வருது, ரொம்ப இமோஷனல் ஆயிடுச்சு. எப்போவுமே வந்து இந்த கேங்லாம் வந்து கிண்டல் பண்ணுற மாதிரி தான் பேசுவாங்க. ஸோ ஃபஸ்ட் டைம் சாஹத் கேட்குறாங்க போல் விவினோட வாயிலிருந்து சாஹத்தை பற்றி இல்லைனா சாஹத்தோட அழகை பற்றி கேட்குறது. நைட்டு ஷாலினி ஒரு பெட்டில் தூங்கிட்டு தான் இருக்காங்க. அதாவது கரனுக்கு பக்கத்தில் இருக்கிற பெட். இந்த கரனும் சும்மா வந்து ஒரே பெட்டில் தான் படுத்துன்னு இருக்காங்க. ஸோ கரண் வந்து கொரட்டை விட ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ இதை பார்த்துட்டு ஐயோ என்னால் தூங்க முடியலன்னு சொல்லிட்டு ஷாலினி எழுந்து உட்காந்துட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு அவினாஷும் ஈஷாவும் வந்து கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க, என்ன கரண் கரண் இப்படி கொரட்டை விடுறானேன்னு சொல்லிட்டு. ஆனால் கரனுக்கு எதுவுமே தெரியல. மறுநாள் எழுந்து கரண் கேட்குறான் ஷாலினி கிட்ட, நீங்கள் நல்லா தூங்குனீங்களா நைட்டுன்னு சொல்லிட்டு. ஷாலினியோட ஃபேஸே வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அவங்க எந்த பதிலும் சொல்லாமல் அப்படியே பார்த்துட்டே இருந்தாங்க. ஸோ நெக்ஸ்ட் டே வந்து ஷாலினி கிளம்புறதுக்கு டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு பிக் பாஸ் சொல்கிறாங்க. ஸோ இது எல்லா ரேஷனுமே உங்களுக்கு தான் சொல்லிட்டு. ஸோ நிறைய ப்ரொவிஷன்ஸ் இந்த வாட்டி கிடச்சிருக்கு. எல்லாருமே செம happy. Back to Farah Khan episode. So இவ்வளோ தான் வந்து ஃப்ரைடே நடந்ததுன்னு சொல்லிட்டு ஃபராகான் ஹவுஸ்மேட் கிட்ட பேசுகிறாங்க. உங்களால் முடியல, அதனால தான் வந்து சல்மான் இன்னைக்கு லீவ் எடுத்துட்டாரு. So he's fed up with you கைஸ்ன்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணுறாங்க. எங்களுக்கு, அதாவது ஃபராகான் சொல்கிறாங்க, எங்களுக்கு இது வந்து பிக் பாஸ் எயிட்டீன், ஆனால் வெளியே இருக்கிற மக்கள் எப்படி சொல்கிறாங்கன்னா இது கரண் வீர் மெஹ்ரா ஷோ அந்த மாதிரி தான் சொல்கிறாங்கன்னு சொல்லும்போது எல்லாருமே வந்து ஷாக் ஆகிட்டாங்க. எஸ்பெஷலி விவின் அவினாஷ்லாம் வந்து அவங்களோட ஃபேஸ் பார்க்கணுமே. கரண் உனக்காக நான் ஒன்று எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு கரணை வந்து ஸ்டோர் ரூம்க்கு அனுப்புகிறாங்க. ஸோ பார்த்தா ஒரு மெடல் இருக்குது. எதனாலனா இந்த வீட்டில் இருக்கிற எல்லா டாப்பிக்குமே வந்து உன்னை பற்றி தான் இருக்குது. ஸோ இந்த ஷோவில் வந்து நீ தான் வந்து ஹைலைட்டாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஆடியன்ஸ் சொல்கிறாங்க. அதனாலன்னு சொல்லிட்டு இந்த மெடல் ராஜமாதா ஷில்பா இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்க வந்து கரணோட கழுத்தில் அணிவிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஷில்பாவை கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோ, அவள் வந்து உன்னை போட்டு தள்ள பிளான் பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணுறாங்க. ஸோ யாரை வந்து வெளியே அனுப்ப போகிற ஷில்பா, ஃபஸ்ட்டு கரணையா விவின்யான்னு கேட்கும்போது நான் ஃபோ நான் போகிறேன் ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இப்போ பர்சனல் அட்டாக்கை பற்றி நம்ம பேசலாம், டேரெக்டாகவே மேட்ருக்கு போகலான்னு சொல்லிட்டு ஃபரா வந்து ஒவ்வொருத்தரையாக கூப்பிட்றாங்க. நீங்கள் இந்த வாரம் என்னெல்லாம் பண்ணி வச்சிருக்கீங்க நீங்களே பார்த்துக்குங்கன்னு சொல்லிட்டு சாரா கரண் ஃபைட்டு. சாரா வந்து கரணோட மூஞ்சில தண்ணி ஊற்றுறாங்க இல்லையா, அது next Digvijay Sara fight. So இந்த ஃபைட்டில் ரெண்டு பேருமே வந்து வீட்டில் இருக்கிற அப்பா அம்மா எல்லாருமே வந்து பிடிச்சி இழுக்கிறாங்க. அடுத்தது ஸ்ருதிகா கரணும் சண்டை போட்டாங்க இல்லையா நம்ம கேப்டன்சி டாஸ்கில். ஸோ அந்த சண்டை. ஸோ எல்லாம் சேர்த்து வச்சு போன வாரம் நடந்த எல்லா ஃபைட்டும் வந்து ஒரு குறும்படம் இல்லை, ஒரு பெரும்படமாக வந்து ஃபரா கான் வந்து போட்டு காமிச்சாங்க. இதெல்லாம் நல்லா தான் இருந்தது. ஸோ ஃபரா கான் வந்து கிளாப் பண்ணுறாங்க, சூப்பரில் என்ன மாதிரிலாம் வந்து நீங்கள் நடிச்சிருக்கீங்க, what a proud moment சொல்லிட்டு ஃபரா கான் வந்து கிண்டல் பண்ணுறாங்க. நீங்கள் இந்த மாதிரி தான் வந்து பேசுவீங்களா, இதுதான் உங்களோட கிளாஸா? சல்மான் வந்து எப்பவுமே சொல்லுவாங்கல்ல, நீங்கள் சண்டை போட்டுக்கோங்க, ஆனால் பர்சனலாக வந்து வீட்டில் இருக்கிறவங்களாம் பிடிச்சி இழுக்காதீங்கன்னு சொல்கிறாங்கல்ல, ஸோ அதெல்லாம் நீங்கள் கேட்க மாட்டீங்களா? அது என்ன சாரா வந்து கரண் மூஞ்சில தண்ணி ஊற்றும் போது பக்கா வந்து சிரிக்கிறாரு. ஸோ ஒருத்தர் நீங்களே வந்து என்ஜாய் பண்ணுறீங்களா இந்த ஃபைட்லாம்? ஒரு லேடி வந்து கரணை இந்த அளவுக்கு வந்து எல்லாரும் முன்னாடியும் சொல்லிட்டு இருக்காங்க, நீங்க அதை பார்த்துட்டு அப்படியே வந்து சிரிக்கிறீங்க, என்ஜாய் பண்றீங்க. அந்த டைம்ல கரண்காக ஷில்பா கூட நிக்கல, ஈவன் Chum கூட எதுவுமே பேசல. அதுக்கு ஷில்பா சொல்றாங்க, எனக்கு சாராவோட கேரக்டர் தெரியும், என்னால வந்து அவகிட்ட பேச முடியாது, ஸோ அதனால தான் நான் எதுவும் சொல்லாம இருந்தேன். ஸோ ஃபரா கான் கேட்குறாங்க, உங்களோட எக்ஸ்பிளனேஷன் நான் யார்கிட்டையும் கேட்கல, நான் பேசுறது மட்டும் கேளுங்கன்னு சொல்லிட்டு ஃபரா வந்து திருப்பி சொல்லினே இருந்தாங்க. சல்மான் உங்ககிட்ட எல்லாம் ரொம்ப நைஸா வந்து பிஹேவ் பண்றாரு, அதனால தான் வந்து நீங்க இந்த மாதிரி போயிட்டு இருக்கீங்க. சரி, இப்ப நான் ஒவ்வொருத்தரையா வந்து பேர் கூப்பிடுவேன், நீங்க வந்து அந்த விட்னஸ் பாக்ஸ்ல எல்லாரும் வந்து ஒவ்வொருத்தரா நில்லுங்கன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் வந்து பக்காவை கூப்பிட்டாங்க. ஸோ பக்கா, நீங்க எப்ப பார்த்தாலும் கரணை பத்தி தானே பேசிட்டு இருக்கீங்க, நீங்க வந்து ஆன்டி கரண் ஆக்கிட்டீங்க, அதாவது ஆன்டி கரண் அந்த ஒரு ரேஞ்சில தான் இருக்கீங்க, உங்களாலதான் வந்து இது பிக் பாஸ்ன்னு சொல்றது கரண் வீர் மெஹ்ரா ஷோ மாதிரி ஆயிடுச்சு. இப்போ லாஸ்ட் டைம் இதே மாதிரி ஒரு கண்டஸ்டன்ட் இருந்தாங்க தேர்ட்டீன்த் சீசன்ல, இந்த ஃபுல் ஹவுஸும் அவருக்கு எதிராக தான் இருந்தது, ஆனா அவர் தான் வின்னர், அவர் பேர் வந்து சித்தார்த் சுக்லான்னு சொல்லிட்டு சொல்லும்போது கரனுக்கு செம்ம ஹாப்பி, என்னது சித்தார்த் கூட என்ன கம்பேர் பண்றாங்களா அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்ல தான் வந்து கரனோட ஃபேஸ் இருந்தது. இது கரனுக்கு ரொம்பவே ஹாப்பி ஆயிடுச்சு, மற்றவங்களுக்கு ரொம்பவே ஷாக்கிங் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். ஸோ நடுவில் வந்து ஷில்பாவே வந்து ஃபரா கான் வந்து அப்பப்போ கிண்டல் பண்ணிட்டு தான் இருக்காங்க. கரண் ரொம்ப ஹாப்பி ஆகாத, ஏன்னா எப்படி இருந்தாலும் ஷில்பா இருக்கிற வரைக்கும் உன்னை வின் பண்ண விட மாட்டான். சரி, பகா விஷயத்துக்கே வருவோம். நீங்க பொலிட்டிக்கல் கரியர்ல இருந்தானே வரீங்க, உங்களோட பேக்ரவுண்ட் பாத்தீங்கன்னா நீங்க ஒரு பெரிய பொலிட்டிஷியன், ஆனா இங்க வந்து ஏன் இப்படி பண்றீங்க? என்னோட அங்கிள் வந்து பாத்ரூம் கிளீன் பண்ணுவாருன்னு சொல்லிட்டு ஸ்டேட்மெண்ட் சொன்னீங்களே, அது வந்து கரெக்டா தப்பா? ஸோ அதுக்கு வந்து பகா எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க ட்ரை பண்றாரு, எனக்கு அதெல்லாம் தேவையில்ல, கரெக்டா தப்பா நீங்க சொல்லுங்கன்னு சொல்லும்போது இல்ல நான் சொன்னது தப்பு தான். அதுக்கு அவினாஷும் ஈஷா வந்து கை தூக்குறாங்க, நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்றேன் இது சுச்சுவேஷன் என்னன்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு ஃபரா கான் விடல. ஸோ ஈஷாவை பத்தி கேட்குறாங்க, கரண் வந்து இந்த ஸ்டேட்மெண்ட் உங்க மூஞ்சி முன்னாடி சொல்லியிருந்தா நீங்க என்ன பண்ணிருப்பீங்க, இந்த ஒரு வீட்டை வந்து பத்து வீட்டை ஆக்கிருப்பீங்க இல்லையா? பட் கரண் வந்து எதுவுமே சொல்லல, அவன் பாட்டுன்னு சும்மா தான் இருந்தா இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் பகவாயில இருந்து வந்த போது. ஃபரா கான் கரனுக்கு வந்து சிங்சாங் போட்டுனே இருந்தாங்க. எப்படி சப்போர்ட் பண்றாங்க பாருங்களேன், மற்றவங்கள பேச விடாம அவங்க சொல்றதுக்கு தான் மட்டும்தான் பதில் சொல்லணும், அந்த மாதிரி ஒரு ஸ்டேட்ல வந்துட்டாங்க ஃபரா கான். கரண் நீ வந்து ரொம்ப ஹியூமர் சென்ஸான ஒரு ஆளு, ஆனா நீ ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு கரணை வந்து சொல்றாங்க. உன்னோட ஹியூமர் சென்ஸை சும்மா மட்டும் தான் என்ஜாய் பண்றா, மற்றவங்களுக்கெல்லாம் அது தப்பா தான் தெரியுது. ஸோ எல்லாருமே வந்து உன் பின்னாடி தான் வந்து பேசிட்டு இருக்காங்க, அதனால நீ ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நீங்க எல்லாருமே வந்து கரணை பத்தி தப்பு தப்பா பேசுறீங்க இல்லையா, ஆனா கரண் பர்சனல் இன்டர்வியூல பகாவை பத்தி உங்களை ரொம்பவே ப்ரைஸ் பண்ணி சொல்லியிருந்தா. அதே மாதிரி அவினாஷ் வந்து ரொம்ப நல்ல பையன் அந்த மாதிரிலாம் சொன்னான். ஸோ எவ்வளோ நல்ல ஹார்ட் இருக்கு அவனுக்கு, அவனை போய் ஏன் தப்பா பேசுறீங்கன்னு சொல்லிட்டு திருப்பியும் வந்து சிங் சாங் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ பக்கா சொல்றாங்க, கரண் ரொம்பவே பர்சனல் அட்டாக் பண்றான். ரியலி கரண் மட்டும்தான் இங்க வந்து பர்சனல் அட்டாக் பண்றாங்களா? மற்ற ஹவுஸ்மேட்ஸ்ல எத்தனை தடவை உங்களை பர்சனல் அட்டாக் பண்ணியிருப்பாங்க. ஆனா அதெல்லாம் பார்த்துட்டு நீங்க சும்மா தானே இருந்தீங்க. அது என்ன கரண் கிட்ட மட்டும் வந்து நீங்க பேசுறீங்க? அடுத்தது சாரா கிட்ட கேக்குறாங்க. சாரா, நீ வந்து டிக்விஜயோட அப்பா பத்தி பேசுறல, அப்பா அம்மா பத்தி பேசுன கரெக்டா இருக்குன்னு நினைக்கிறியா? இந்த மாதிரி எத்தனை வேர்ட்ஸ் நீ பேசிருக்க? இது வந்து உன்னோட அப்பாவோட ஷோ இல்லைன்னு சொல்லிட்டு டிக்விஜய் திட்டி இருக்க. ஸோ இப்படியெல்லாம் வந்து பேசுறது கரெக்டா சாரா அப்படின்னு கேக்குறாங்க. கரணோட அம்மாவை பத்தி பேசுற, அன்னைக்கு சண்டை நடக்கும்போது உன்னோட அம்மாவோட டாபிக் தானே போயிட்டு இருக்கு, வந்து பேச வேண்டியதானேன்னு சொல்லிட்டு கரணை வந்து அட்டாக் பண்ற. இது வந்து ஷில்பா கிட்ட நடந்த சண்டே வந்து சொல்றாங்க. அதுக்கப்புறம் யாமினி கிட்ட சொல்றீங்க, நீங்க போய் உன்னோட கோ ஹேண்டில் your man, அதாவது டிக்விஜய் தான் சொல்றாங்க. என்ன சாரா இது ரொம்ப சீப்பா பேசுறீங்கன்னு சொல்லும்போது சாரா சொன்னாங்க, தப்பு தான், நான் சொன்னது கரெக்ட் இல்லைன்னு சொல்லிட்டு. இந்த எபிசோடு வந்து ஒவ்வொரு லைனா சொல்லணும்னா ஆக மொத்தத்துல யாரெல்லாம் வந்து கரணை தப்பா சொன்னீங்களோ எல்லாருமே ராங், அந்த மாதிரி தான் வந்து ஃபரா கான் வந்து ப்ரூவ் பண்ணாங்க. ஆக்சுவலி ராங் தான். சாரா வந்து நல்லாவே வந்து திட்டிருந்தாங்க எல்லாரையும், பேசக்கூடாதெல்லாம் வந்து நிறைய வேர்ட்ஸ் விட்டுட்டாங்க. உனக்கு எல்லாமே வந்து நெகட்டிவ் தான் போயிட்டு இருக்கு சாரான்னு சொல்லிட்டு அனுப்புறாங்க. அடுத்து டிக்விஜய் கூப்பிடுறாங்க. சாரா கூட நடந்த அந்த சிக்கன் சண்டையில நீ வந்து, அதாவது டிக்விஜய் வந்து சாரா கிட்ட கேட்டாங்கல்ல, நீ நாமினேட் ஆயிருக்க அதனால தான் அப்படி பண்றேன்னு சொல்லிட்டு. எப்பெல்லாம் சாரா நாமினேஷன்ல வராங்களோ அப்பெல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு சண்டை இருக்குன்னு சொல்லிட்டு டிக்விஜய் சொன்னா. ஆனா அந்த வாரம் டிக்விஜய் கூட தானே நாமினேஷன்ல இருந்தா. ஸோ டிக்விஜயும் வந்து ட்ரை பண்ணார்ல இந்த மாதிரி ஸ்க்ரீன் ஸ்பேஸ்க்காக. ஸோ ஃபைனலி டிக்விஜய் கிட்ட பேசுனதுக்கு அப்புறமேட்டு கரண் கிட்ட தான் வந்து ஃபரா சொல்லியிருந்தாங்க. ஸோ யாருமே வந்து நம்பாதீங்க இந்த வீட்டில் அப்படின்னு சொல்லி. ஈஷாவை பற்றி நான் சொல்கிறேன் இப்போ. ஈஷா எப்படின்னா, அவள் வந்து most biased person in this house. அவள் அவளுக்காக மட்டும்தான் விளையாடுறா. அப்போ ஈஷா சொல்கிறாங்க, இல்லை எனக்கு வந்து என்னோட பீப்புள், அதாவது நான், விபின், அவினாஷ், ஸோ இவங்க மூணு பேர் நான் ப்ரிஃபர் பண்ணுவேன், மற்றவங்களுக்காகலாம் நான் கேம் விளையாட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஷா வந்து சொல்கிறாங்க. உன்னால மற்றவங்க தான் வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணுறாங்க, ஸோ அது உனக்கு புரிஞ்சுக்க முடியலையா, பாரு அவள் எவ்வளோ ஹாப்பியாக இருக்கான்னு சொல்லிட்டு ஈஷாவை பற்றி சொல்கிறாங்க. டிக்விஜயும் ஈஷா வந்து சில டைமில் வந்து பே உட்காந்து பேசுவாங்க. ஸோ லாஸ்ட் கேப்டன்சி டாஸ்கில் டிக்விஜய் ஈஷா கிட்ட ஹெல்ப் கேட்டிருந்தாரு. ஆனால் ஈஷா வந்து ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த டாப்பிக்கை பற்றி பேசுகிறாங்க. ஸோ ஃபரா சொல்கிறாங்க, டிக்விஜய் நீ வந்து ஈஷா தப்பாக புரிஞ்சுக்கிற, இந்த வீட்டில் மாஸ்டர் மைண்ட் இல்லைன்னா கிரைம் மைண்ட் யாருக்குன்னா ஈஷாவுக்கு தான். So she is running the show like Karan. So Farah Khan சொல்கிறாங்க, நான் எல்லாமே வந்து ஓகே, நீங்கள் போட்ட சண்டைகள்லாம் ஓகே, ஆனால் வீட்டில் இருக்கிற அப்பா அம்மாவெல்லாம் எதுக்கு பிடிச்சி இழுக்கிறீங்க, ரொம்ப சீப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அடுத்தது ரஜித்தை கூப்பிட்றாங்க. ஸோ ரஜித் வந்து இனிமே உனக்கு ஃபைனல் வார்னிங் தான், ஃபர்ஸ்டே சொல்லிட்டாங்க, இனிமே நீ யாராவது வந்து பிசிக்கலாக ஹர்ட் பண்ண அவ்வளோதான் உன்னை வெளியே அனுப்புறேன்னு சொல்லிட்டு வார்னிங் கொடுக்குறாங்க. இது உனக்கு மட்டும் இல்லை, அவினாஷா இருக்கட்டும், சாரா இருக்கட்டும், டிக்விஜயா இருக்கட்டும், யாராவது பிசிக்கல் வயலன்ஸ் பண்ணால் எல்லாருமே வந்து வெளியே அனுப்பிடுவான்னு சொல்லிட்டு ஃபரா வந்து வார்னிங் கொடுக்குறாங்க. ஃபிசிக்கலாக மட்டும் இல்லை, யாராவது தண்ணி எடுத்து மூஞ்சியில் ஊற்றுறாங்க, காஃபி ஊற்றுறாங்க, இல்லைன்னா சட்டையை பிடிச்சி இழுத்துட்டாங்க, இதெல்லாமே வந்து ஃபிசிக்கல் அசால்ட்டில் வரும். ஸோ பார்த்து கவனிச்சு இருந்துக்குங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க.
எதுக்கு இவ்வளோ கோவம் வருது அவினாஷ், நீ பார்க்கறதுக்கு எவ்வளோ நல்லா இருக்க, உனக்கு கொஞ்சம் கூட யோசிச்சு நீ பேச மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அவினாஷையும் வந்து கண்டிக்கிறாங்க. ஸோ அவினாஷ் இல்லை நான் இப்போ அப்படிலாம் பண்றது இல்லை, கம்மி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது ஆமா இப்போ கம்மி பண்ணிட்டான்னு சொல்லிட்டு கரண் வந்து போக் பண்றாங்க. ஸோ அவினாஷ் சொல்றாங்க, இது பாருங்க மேடம், இப்படிதான் வந்து ஒவ்வொரு தடவையும் வந்து என்ன ப்ரொவோக் பண்றான், ஸோ அதனால தான் வந்து எனக்கு கோவமே வருது, எல்லாமே வந்து கரணால தான் வந்து இங்கே ஸ்டார்ட் ஆகுது, கரண் தான் எல்லாருமே வந்து பர்சனலாக அட்டாக் பண்றான்.
கரண்
ஸோ கரண் கிட்ட ஃபரா சொல்றாங்க, கரண் நீ வந்து ஃபேமிலி டாபிக்ஸை பத்தி பேசக்கூடாது, ஸோ அதனால தான் வந்து எல்லாருக்கும் கோவம் வருது. ரஜித் இனிமேலாவது கேர்ஃபுல்லா விளையாடுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நீ எதுக்கு வீட்டுல இருக்கிற கேர்ள்ஸை ப்ரொடெக்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்க? ஷில்பா சொல்றாங்க, எல்லா கேர்ள்ஸும் இல்ல, அதாவது வெரி செலக்டிவ், அவனுக்கு பிடிச்சவங்களுக்காக மட்டும்தான் அவன் பேசுவான் அப்படின்னு சொல்லிட்டு ரஜித் சொல்றாங்க. Girls can protect by themself, நீயா வந்து அவங்களெல்லாம் ப்ரொடெக்ட் பண்ண தேவையில்லன்னு சொல்லிட்டு ரஜித்துக்கு திருப்பியும் வந்து சொல்றாங்க. அப்படி பார்த்தா நீ ஏன் வந்து ஷில்பா ப்ரொடெக்ட் பண்ணல, ஷில்பா நீ எத்தனை தடவை வந்து கேவலமா பேசியிருக்க? ரஜித் சொல்றாங்க, நான் வந்து நானா தான் இருக்கேன், எனக்கு எதுல நியாயம் வருதோ அதுல நான் வந்து கேள்வி கேட்பேன். அப்போ ஃபரா சொல்ற மாதிரியே பேசிட்டே இரு, அடுத்த வாரமே வந்து உன்னை எலிமினேட் பண்ணிடுவாங்க, உன்னோட நல்லது தான் நான் பேசிட்டு இருக்கேன்.
நீ இதே
ரஜித் சொல்றாங்க, இல்ல நான் ப்ரொவோக் ஆக மாட்டேன், ஆனா வீட்டுல இருக்கிற கேர்ள்ஸோட ப்ரொடெக்ஷனுக்காக தான் நான் வந்து பேசிட்டு இருக்கேன். அப்போ எல்லாருமே வந்து இல்ல இல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க எல்லாரும். எனக்கு ரஜித்தோட ப்ரொடெக்ஷன் தேவையில்லைன்னு சொல்ற சாஹத் சொல்றாங்க. யாருக்கெல்லாம் ரஜித்தோட ப்ரொடெக்ஷன் வேணும்னு சொல்லிட்டு ஃபரா கேட்கும்போது யாருமே வந்து கை தூக்கல. இப்ப புரியுதா, யாருக்கும் உன்னோட ப்ரொடெக்ஷன் தேவையில்ல, அவங்களுக்கு தெரியும் அவங்க அவங்கள பாத்துக்கிறதுக்கு, நீ போயிட்டு வந்து அவங்க வந்து சப்போர்ட் பண்ண தேவையில்ல, இது வந்து என்னோட ஜாப், அதனால தான் நான் வந்து சொல்லிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு ஃபரா வந்து சொல்றாங்க. டிக்விஜய்க்கும் அவினாஷ்க்கும் நடந்த சண்டையில ஷில்பாக்கு வந்து இன்ஜூர்ட் ஆயிடுச்சு. அதாவது ஒரு வாரத்துக்கு முன்னாடி நடந்த கேப்டன்சி டாஸ்க்லயே அதுதான் வந்து சொல்றாங்க. இதுக்கு வந்து அவினாஷும் டிக்விஜயும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க, நான் இந்த சண்டே ஸ்டார்ட் பண்ணலன்னு சொல்லிட்டு மூணு பேரும் அடிச்சுக்கிறாங்க. ஸோ இதே மாதிரியே இருங்க, மூணு பேரும் வெளியே போயிருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரஜித் அவி அவினாஷ் அண்ட் டிக்விஜய் கிட்ட சொல்றாங்க ஃபரா. அதுக்கப்புறம் டாமினஸ் டாஸ்க்ல நடந்த சண்டை பத்தி பேசிட்டு இருக்காங்க. டிக்விஜய் தான் ஸ்டார்ட் பண்ணாரு, ரஜித்துக்கும் டிக்விஜய்க்கும் சண்டை இருந்ததுல, ஸோ அதை பத்தி பேசிட்டு இருக்காங்க. ஃபைனலி ரஜித் சொல்றாங்க, இனிமே இது ரிப்பீட் ஆகாதுன்னு சொல்லிட்டு.
நீ
இதுதான் வந்து எல்லா வாரம் சொல்லிட்டு இருக்க ரஜித், ஆனா வாரம் வாரம் முன்னால ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டே இருக்குன்னு சொல்லிட்டு ரஜித் கிட்ட சொல்றாங்க. அடுத்தது ஈடனை கூப்பிடுறாங்க. ஸோ ஈடன் கிட்ட சொல்றாங்க ஃபரா, என்ன யாராவது ஒரு அஞ்சு நிமிஷம் தூக்கி வச்சாலே வந்து நான் லைஃப் லாங் அவங்களோட ஃப்ரெண்டா இருப்பேன், என்ன நடந்தாலும் விட்டே கொடுக்க மாட்டேன். உன்னை நாலு மணி நேரம் வந்து இந்த கரண் வந்து தூக்கி சுமந்துருக்கான், ஆனா அந்த ஒரு நன்றி கடன் கூட உனக்கு இல்ல இல்லன்னு சொல்லிட்டு ஈடனை வந்து திட்டுறாங்க.
கரண்
உன்னை தூக்கி வச்ச டைம்ல நீ ரஜித் கிட்ட சண்டை போட்டுட்டு இருந்த, ஸோ எப்ப நீ கீழே இறங்குனியோ உடனே வந்து ரஜித் கிட்ட போய் சேர்ந்துட்டேன், என்ன இது, இதுதான் உன்னோட கேரக்டரான்னு சொல்லிட்டு ஈடனை வந்து பேசுறாங்க. ரொம்ப கிரேட்ஃபுல்லா இருந்தது நீ பண்றது பாக்குறதுக்கு. அதுக்கு ஈடன் சொல்றாங்க, அது இல்ல கரண் என்னதான் பிளேம் பண்ணா, நான் இந்த டாஸ்க் வந்து சீரியஸா எடுத்துக்கலன்னு சொல்லிட்டு, இந்த டாஸ்க் நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தானே பண்ணேன், நான் ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ்னா கரண் ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் பண்ணியிருப்பான். அதுக்கு வந்து ஃபரா திருத்துறாங்க, அப்படி இல்ல நீ வந்து டென் பர்சன்டேஜ் பண்ணியிருப்ப, கரண் வந்து நைன்டி பர்சன்டேஜ், ஏன்னா உன்னை வந்து கேரி பண்ணது கரண் தான், ஸோ கரணோட சப்போர்ட் இருந்ததுனால தான் வந்து இவ்வளோ நேரம் உன்னை வந்து தூக்கிட்டு நடந்தான், நீ வந்து டைம் கூட ஆகுறதுல கரனுக்கு என்ன லாபம் சொல்லு, இருந்தாலும் சப்போர்ட் பண்ணால அது எவ்வளவு பெரிய விஷயம். டாஸ்க் முடிஞ்ச உடனே அப்படியே கரனுக்கு ஆப்போசிட்டா திரும்பிட்டேன், என்னது இதுன்னு சொல்லிட்டு என்ன ஒரு மேனர்ஸ்ன்னு சொல்லிட்டு ஈடனை வந்து ரொம்பவே நல்லா திட்டுறாங்க. கரண் கிட்ட சொல்றாங்க, கரண் நீ சூப்பர்பா விளையாடுன, இந்த வீட்டில் ஒரே ஒரு பெட்டர் ஃப்ரெண்டு தான் வந்து கரனுக்கு இருக்கும், அதுதான் வந்து ஷில்பான்னு சொல்லிட்டு கலாய்க்கிறாங்க ஷில்பாவை. சரி, அடுத்தது நம்ம ஆப்சஷனை பத்தி பேசலாம். அதாவது ஸ்ருதிகா வாங்க, அடுத்தது நீங்க தான் சொல்லிட்டு ஸ்ருதிகா கூப்பிடுறாங்க. ஸ்ருதிகா கூட பேசின இந்த ஒரு பர்டிகுலர் கான்வர்சேஷன் மட்டும் என்னோட சேனல்ல வந்து வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். So Farah Khan and Shrutika conversation. இந்த டாபிக் வந்து பேசுறதா இருந்தால் இன்னும் நம்ம ஒரு பத்து நிமிஷம் எக்ஸ்ட்ரா பேச வேண்டியதாக இருக்கும். ஸோ டீட்டெயில்டு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்க மக்களே, தயவு செஞ்சு பாருங்க. ஸோ ஃபைனலி ஸ்ருதிகா கிட்டேயே வந்து கரணை சப்போர்ட் பண்ணி தான் பேசினாங்க. அது மட்டும் இல்லை, கரண் நீ போய் சாரி கேட்டு ஹக் பண்ணுன்னு சொல்லிட்டு கரண் வந்து ஸ்ருதிகா கிட்ட சாரி கேட்குறாங்க, ஹக் பண்ணுறாங்க. இவங்களோட பிரச்சனை இப்போதைக்கு ஸ்டாப் ஆகுது. அடுத்தது ஈஷாவை சொல்கிறாங்க, ஈஷா மாஸ்டர் மைண்ட் ஈஷா, நீ வந்து இ ஃபார் ஈவில் அப்படிதான் வந்து வெளியே உன்னை எல்லாரும் சொல்லுறாங்க. இன்னைக்கு இவன் ட்ரெஸ்ஸு கூட நீ அது மாதிரி தான் போட்டிருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஷாவை ரொம்பவே வந்து கிண்டல் பண்ணுறாங்க. ஃபரா கான் இவ்வளோ நேரம் மற்ற ஹவுஸ்மேட்ஸ் கிட்டலாம் வந்து சொல்லிட்டு இருந்தது, நீங்கள் பர்சனலாக ஒருத்தர் அட்டாக் பண்ணக்கூடாது அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு, இப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு ஹோஸ்டாக இருந்துட்டு கண்டஸ்டன்டே வந்து இப்படி பர்சனலாக வந்து டார்கெட் பண்ணுறாங்க. ஃபரா கான் இதோட இந்த எபிசோட் முடிச்சுட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் ஹவுஸ்மேட்ஸ் வந்து பேசிட்டு இருக்காங்க. கரனுக்கு வந்து இப்போ ஹாப்பியாக இருக்கார், அவர் வந்து சந்தோஷத்தில் எகிரி குதிக்கிறாருன்னு சொல்கிறோம். அந்த மெடல் பார்த்துட்டு ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாரு. உடனே வந்து டிக்விஜய் ஹக் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட்டு ஸ்ருதிகா சாரா கிட்ட சொல்லியிருக்காங்க, நீ ரொம்ப தப்பாக நாலு விஷயம் பேசியிருக்க, மற்றவங்கள பற்றி நீ இப்படி பேசக்கூடாது, கொஞ்சம் வந்து கண்ட்ரோல் பண்ணு, ரொம்பவே கோவப்பட்டு பேசுகிற, ஸோ அதனால தான் வந்து உன்னை இவ்வளோ சொன்னாங்க இன்னைக்குன்னு சொல்லிட்டு சாரா கிட்ட சொல்லி புரிய வைக்கிறாங்க. ஸ்ருதிகா சாராவை சொல்லி புரிய வைக்கிறாங்க, இது மாதிரிலாம் பண்ணாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்னொரு சீனில் பார்த்தீங்கன்னா யாமினி கேஷிஸ் சொல்கிறாங்க. யாமினி சொல்கிறாங்க, சாரா வந்து ஒரு சைக்கோ கேரக்டர், அவள் கோவம் வந்துச்சுன்னா என்ன பேசுறதுனே தெரியாது அவளுக்கு. அவினாஷ் அடுத்து கரண் கிட்ட பேசுகிறாங்க. ஸோ மெடல் கிடச்சிருச்சு போல அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் நானும் ஃபஸ்ட்டு என்னை வச்சு ஃபன் பண்ணுறாங்க தான் சொ நினச்சிட்டு இருந்தேன், புரியலையே, இது அடுத்தது இதை வச்சு என்ன நடக்கும் புரியலையேன்னு சொல்லிட்டு கரண் சொல்கிறாரு. நீ எப்பவுமே வந்து என்ன சொல்லிட்டு இருப்பல, நான் வந்து விபினோட அசிஸ்டன்ட், அதாவது அவினாஷ் தான் சொல்கிறாரு கரண் கிட்ட, நான் வந்து ஈஷாவோட அசிஸ்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணுறாரு. எனக்கு பார்க்கறதுக்கு அப்படி தான் தெரிஞ்சுதுன்னு சொல்லிட்டு கரணும் ரிப்ளை பண்ணுறாங்க. இப்போ எனக்கே புரியல நான் யாருக்கு அசிஸ்டண்ட்டுன்னு சொல்லிட்டு அவினாஷ் சொல்கிறாங்க. ஸோ ஈஷா சொல்கிறாங்க, நானும் தான் அசிஸ்டண்ட்டு ஸ்டார்டிங்லேருந்து அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூணு பேரும் பேசுகிறாங்க. அவினாஷ் கரண் கிட்ட சொல்கிறாங்க, நீ தான் ரைட்டுன்னு சொல்லிட்டு ஃபராகான் சொல்கிறாங்கல்ல, ஸோ நீயே வந்து எங்களோட இந்த இஷ்யூ வந்து கிளியர் பண்ணுன்னு சொல்லிட்டு கரண் கிட்ட பேசுகிறாங்க. அடுத்தது பக்கா பக்கா வந்து ரஜித் கிட்ட சொல்கிறாரு, கரண் இன்னைக்கு ரொம்ப வந்து எல்லாரும் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க, எல்லாரும் இல்லை ஃபரா கான். ஸோ அவனுக்கு வந்து யார் என்ன வேணாலும் சொல்லலாம், ஆனால் கரணை வந்து யாரும் சொல்லக்கூடாது. ஸோ அப்படி தான் வந்திருக்கு பார்த்தீங்களா, உள்ளே இருக்கிற கண்டஸ்டண்ட்டே வந்து அதுதான் வந்து ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ இப்போ ஹவுஸ்மேட்ஸ்க்கு வந்து கரணை ரொம்ப பேம்பர் பண்ணது பிடிக்கல. ஸோ எல்லாரும் வந்து அதை தான் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ கடைசியில் Chum வந்து thank you Karan சொல்லிட்டு கரனுக்கு வந்து thanks பண்ணுறாங்க. அது மாதிரி thank you Shilpa அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூணு பேரும் மாற்றி மாற்றி thanks சொல்கிறாங்க. எதுக்குன்னு புரியல. அதோட எபிசோட் முடியுது மக்களே. ஆக மொத்தத்தில் இந்த எபிசோட் கரண் வீர் எபிசோடாக மாறிடுச்சுங்க. ஸோ கரனுக்கு எதிராக யாரெல்லாம் வந்து பேசினாங்களோ அவங்களெல்லாம் வந்து டப்பு டப்புன்னு கேள்வி கேட்டு முடிச்சிட்டாங்க ஃபரா கான். இந்த வீட்டில் கரண் மட்டும்தான் கரெக்டு, மற்றவங்க எல்லாரும் வந்து தப்புன்னு சொல்லிட்டு நிரூபிச்சுட்டு போயிட்டாங்க நம்ம ஃபரா. இது வந்து என்னோட ஒப்பீனியன் மட்டும் இல்லை மக்களே, மெஜாரிட்டி ஆஃப் ஹிந்தி பீப்புள் இதுதான் சொல்கிறாங்க. ஸோ ரொம்ப தப்பான விஷயம் சொல்லிட்டு போயிருக்காங்க. எதுக்கு ஒரு கண்டஸ்டன்ஸ்க்கு மட்டும் இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்? அந்த அளவுக்கு வந்து கரண் வந்து என்ன பண்ணியிருக்காரு? அவர் வந்து வாயே திறக்கல இந்த ஷோவில், எப்போ பார்த்தாலும் ஜிம்மில் தான் இருப்பாங்க. இருந்தாலும் கரனுக்கு வந்து அவ்வளோ சப்போர்ட்டு.
ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட ஒப்பீனியன் சொல்லுங்க மக்களே. ஸோ ஆஸ் யூஷுவல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.